சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அனைவருக்கும் ஞான சாய்பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். இன்றைய தினம் பாபாவோட அபிஷேகம் மங்கள ஸ்நான் பார்த்து தரிசனம் பண்ணுங்க. உங்களுடைய ஊழ் வினைகளெல்லாம் விலகட்டும். கர்ம வினைகள் பித்ரு சாபங்கள் எல்லாம் விலகி ஜென்ம சாபங்கள்லாம் விலகி விலகட்டும். கர்ம வினைகள் விலகட்டும். உங்களை விட்டு கர்ம வியாதி ரோக நிவாரணம் கிடைக்கட்டும். எல்லாம் வந்து இந்த தண்ணியில் எப்படி கீழே விழுறதோ அது மாதிரி உங்களுடைய உடம்புல உள்ள நோய்களெல்லாம் கீழே விழுந்துடணும்னு நான் பாபாட்ட வேண்டிக்கிறேன். ஷிரடியில் பாபா வாழ்ந்த காலத்தில் தாஸ்கனு மகாராஜ், நீங்கள் சச்சரித்திரத்தில் படிச்சிருப்பீங்க, அவர் வந்து பிரயாகை குளியல் போகணும்னு ஆசைப்படுறார். அதாவது கங்காவும் யமுனாவும் சந்திக்கும் இடம்தான் அந்த இடம். ஏன் இந்த கங்கா யமுனா புண்ணிய நதிகள் எல்லாம் நீராடுறாங்க அப்படின்னா வந்து எல்லா மகான்களும் எல்லா ஞானிகளும் எல்லா துறவிகளும் அவ்வளோ பெரிய பெரிய ஆன்மீகவாதிகள் எல்லாம் அந்த அந்த பிரயாகையில் வந்து புண்ணிய நீராடணுன்னே அது புண்ணிய நீராக மாறிடுறது. அதுலேயும் கங்காவும் யமுனா சரஸ்வதியும் அந்த நதியின் கீழே ஓடுற மாதிரி புராணங்கள் சொல்லப்படுகிறது. அதனால தான் புண்ணிய தீர்த்தங்கள்லாம் நீராடுனா செய்த பாவங்கள் எல்லாம் விலகும். அதாவது சொல்லுவோம் இல்லையா, நெகட்டிவாக பேசாமல் பாசிட்டிவாக பேசினா சக்ஸஸ் ஆகுது அப்படிங்கிறோம். அப்போ நம்மளுடைய எல்லா வினைகளும் தீர்ந்து போகுதுன்ட்டு அங்கே குளிக்கும்போது சத்தியமாக அது தீர்ந்து விடுகிறது. அப்போ அந்த தாஸ்கன் மகாராஜ் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து கங்கா யமுனா வந்து பிரயாகையில் வந்து ஸ்நானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட சொல்கிறார். பாபா கிட்ட பாபா கூட இருந்தவங்கெல்லாம் பாபா கிட்ட சொல்லாமல் பாபா அனுமதி இல்லைன்னா அந்த இடத்துக்கு போக மாட்டாங்களாம். அப்போ அப்போ பாபா என்ன சொல்கிறாருன்னா, ஏன் இவ்வளோ தூரம் நீ வந்து பிரயாகை போ போகிறதுக்காக இவ்வளோ தூரம் நீ போக வேண்டியதில்லை, நீ என்னை நம்பு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அம்மா தாஸ்கன் மகாராஜ் என்ன பண்ணுறாருன்னா, தனது தலையை வந்து பாபா கிட்ட வச்சு நம்ம நமஸ்காரம் பண்ணுவோம் இல்லையா, ஏதாவது சொல்லும்போது இப்போ நமஸ்காரம் பண்ணுற மாதிரி பாபா கிட்ட தலையை வச்சு நமஸ்காரம் பண்ணி அவர் காலை பிடிக்கிறாராம். அவருடைய கால் கட்ட விரல்லேருந்து அந்த புனித நீர் வந்து ரெண்டு பக்கம் சீராக வந்துதான். இது அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிட்டார் தாஸ்கன் மகாராஜா. அதாவது நீங்கள் பாபாவை தேடி எங்கே மற்ற இடத்துக்கு நீங்கள் எதுவுமே வந்து தேடி போக வேண்டியது. பாபா வந்து அதான் நான் சொல்லுவேன், ஏதாவது போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பாபா கிட்ட சொல்லிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து பாபா இருப்பார். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பரிபூரணமாக நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர். இந்த கலியுகத்திலே உங்களுக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்யக்கூடியவர். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் அதற்கு என்ன வேணும்னா பொறுமையும் நம்பிக்கையும் இருந்து சரணாகதி அடைந்தீர்களானால் அவர் எல்லா எல்லாமே உங்களுக்கு என்ன வேணுமோ உங்களுடைய இடத்துக்கே உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பார். அனைவருக்கும் ஆசீர்வாதம் பரிபூரணம்.